ஜெயஸ்ரீ சாமியா இருந்துச்சு போ என்னது நீ ஏதோ சமையா ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருந்தியாமே ஆழி அன்பா எனக்கு எடுத்து வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டேன் கால பாரு சும்மா அப்படியே கமலகாச மாதிரி காலாரா இருப்பேன் எஸ் அத நீ சாப்பிட்டியா நானே செஞ்சு வச்ச டிஷ்ஷஸ் ஸ்பாயில் ஆயிடுச்சு இவ்வளவு வெஜிடபிள்ஸ் என்ன பண்றது சரி அது குப்பையில போட்டுடலாம் தான் ஆழியா கிட்ட கொடுத்தேன் உனக்கு கொடுத்துட்டாளா என்ன சொன்ன கமலஹாசன் மாதிரி கலர் ஆக போறியா

கூடாது அம்மா salt உம் சாப்பிட கூடாது rice உம் சாப்பிட கூடாது என்ன இப்ப குழம்பு ஊத்த கூடாதா இல்ல சீரியல் பார்க்க கூடாது சீரியல் என்னடி பார்க்க கூடாது இதல மட்டும் क्वेश्चन கேட்காதீங்க சொல்றத மட்டும் செய்யுங்க கடுப்பு ஏத்துறாங்க டேய் என்னடா மார்க் வாங்கி இருக்க இங்க பார் ஏ பி வாடின் போட்டு இருக்க அது சீரியடா அழியா நான் கொஞ்சம் சொல்லிட்டேன் ஜே நீ என்ன புதுசாக ஜிம்முக்கு போன மாதிரி ஒரே நாளில் ஒல்லியாகிட்டோன்ற ஃபீல் இருக்க இத்தனை நாளாக ஏறின உடம்பு ஒரே நாளில் கம்மியாயிருமா என்னப்பா அதெல்லாம் கம்மியாகும் ஆகும் முதல்ல நீ எனக்கு டென் தௌசண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடு ஃபேமிலியோட எக்ஸ்பென்சஸ்க்கு போன வாரமே டுவெண்ட்டி தௌசண்ட் அனுப்பிட்டேன்ல அது என்ன எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் ரூபாய் அப்பா உங்களுக்கு கணக்கு தெரியாதா கணக்கு தெரியும் உங்க கணக்கு என்ன கொஞ்சம் விலாவறியா சொல்லுங்க அம்மாவுக்கு டைட் ஃபுட் காஸ்டியூம்ஸ் எக்யூப்மென்ட்ஸ் இது எல்லாமே வாங்குறதுக்கு

சாரிப்பா இல்லை நம்ம சாப்பிடும்போது ஏதோ வாய்க்கு வந்து கலாய்க்கிறதுக்காக குண்டுன்னு சொல்லிட்டேன் ஆனால் அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ஐஎம் ரியலி சாரி சாரி இங்கே உருவம்லாம் இங்கே பிரச்சனையே இல்லைப்பா உருவம் யாருக்கும் பிரச்சனை இல்லை உள்ளந்தான் முக்கியம் எங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கல்ல நீ எங்களை ஹெல்த்தியாக பார்த்துக்கிறல்ல அது போதும் இங்கே பாரு நீ ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஃபேமிலி அவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா நீ இல்லாமல்

நானு மூணு பேரும் ரிமோட் காரை வாங்குறோம் பொன்னா ரேஸ் ஓட்டுறோம்